Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையிலேயே வாக்கிங் போகிறோம். கிளைமேட் நல்லா இருக்கு, நல்லா காற்றுலாம் இல்லை. சென்னை பக்கம் தான் ஏதோ ரொம்ப பாதிப்புன்னு கேள்விப்பட்டேன். அஹ், பார்த்து இருங்க. அஹ், இன்னைக்கு இந்த பாலை வச்சு தான் உங்ககிட்ட ஒரு காரியத்தை பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்னா, இந்த பால் இதை போல் நம்ம இருக்கணும். இந்த பாலை என்னதான் தண்ணியில் வச்சு அழுத்துனாலும் இந்த பால் என்ன ஆகாதுன்னா உள்ளே போகாது. எவ்வளோ தூரத்துக்கு அழுத்தி வச்சாலும் கையெடுத்தோன்னே மேலே வந்துடும். அது போல் இது அழுத்த அழுத்த மேலே கொடுக்கும். ஆ, தரையில் போட்டு எந்த அளவுக்கு அடித்தாலும் தள்ளுனாலும் இது என்ன பண்ணுன்னா அந்த அளவுக்கு எம்பும். அது போல் நம்ம இந்த பாலை பாருங்களேன், இப்படி போட்டு எடுக்கிறோம் பாருங்க, ஆ, நல்லா ஏறும். எந்த அளவுக்கு அடிக்கிறனோ அந்த அளவுக்கு பாலு ஆ, கைக்கு வந்து சேரும், உயரம் போகும். அது போல் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னை எல்லாரும் அமுக்குறாங்க, என்னை அழுத்துறாங்க உயர் உயராதபடி, என்னை எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க, ஆ, ரொம்ப கவலைப்படாதீங்க. இந்த பந்து மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பந்து மேலே வரும். அதை போல் நீங்கள் ஒன்று சொல்கிறேன், நேற்று வரைக்கும் நடந்ததை கடந்து போயிடுங்க. இன்றைக்கு நடக்கிறத கற்றுக்கொள்ளுங்க. நாளைக்கு ஆ, நடக்க போகிறத வரப்போகிறத கவனமாக எதிர்கொள்ளுங்க. எப்படி சொல்கிறேன்னா, கடந்து போங்க, கற்றுக்கொள்ளுங்க, கவனமாக எதிர்கொள்ளுங்க. அப்படி நம்ம இருக்கும்போது திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல்லுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதை போல் நீங்கள் இன்னும் மெழுகேற, அஹ், யாரையோ குறித்து கவலைப்படாதீங்க. என்னை தள்ளுறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. என்னை தூக்கி போட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. உங்களை தூக்கி செவுத்துல எவ்வளோ வேகம் அடித்தாலும் அது கைக்கு திரும்பி வரும். அவ்வளோ வேகமாக வருவீங்க. ஆஹ் இந்த பந்து போல் நீங்கள் நினச்சிக்கங்க, நீங்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் நீங்கள் மேலே வருவதற்கான ஆஹ், ஒரு வாய்ப்புகள் வரும். உபாகமம் இருபத்தெட்டு பதினேழு சொல்றது, இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற கட்டளையை கை கொள்ளும் படிக்கு அவைகளை என்ன பண்ணுங்கன்னா உண்மையாய் நடவுங்கள், செவி கொடுங்கள். அஹ், கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாவாமல் மேலாவாய் என்று வசனம் சொல்லுது. ஆகவே நீங்க ஒருபோதும் கீழாக மாட்டீங்க. உங்களை கர்த்தர் மேலே உயர்த்துவதற்காக காரியங்களை நடப்பிக்க அவர் நல்லவராக இருக்கிறார். God bless you. Bye bye.